ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே போற்றி போற்றி. ஸ்ரீ மகாவிஷ்ணு வழங்கிய அருளுரை. மாமகா சக்தி மண்டல கோபுரத்தின் பிரதிஷ்டையின் மூலம் புவிப்பிரவேசம் கண்ட மகா காலேஸ்வரருடன் இணைந்து இயங்கிட மகாவிஷ்ணுவாகிய யாமும் சூட்சம ஆற்றலாய் இணைந்துள்ளோம். மகாவிஷ்ணுவின் அம்சமாகிய ஏழுமலையானும் எம்முடன் ஐக்கியமடைந்துள்ளார். இத்தருணம் முதல் முதன்மையான இயக்கத்தினை யாம் துவங்கியே அருளிடுவோம். சத்தியயுகத்தின் கருணை வாயில் திறவு கொள்ள எமது பணி பூரணமாய் நிகழ்ந்தேறிடும். ஸ்ரீ அகத்திய மகரிஷிகளுக்கு வாக்கருளிய வண்ணம் யாம் அன்பாலயம் எனும் ரூபம் ஏற்ற சத்தியயுக உலகத்தினில் மானுடர்களின் தேகத்தினை காத்திட மருத்துவம் எனும் பணிக்கு ஆற்றல்களை நல்கிடுவோம். எண்ணற்ற மூலிகைகளையும் மருத்துவங்களையும் கண்டவர் அகத்திய மகரிஷிகள். இருப்பினும் ஏற்ற பணியின் தீவிரம் காரணமாய் அனைத்து உயர் சக்திகளும் உதவிடவே முற்படுகின்றனர். ஸ்ரீ பிரம்மதேவர் சத்தியயுகத்தினை படைக்கத் துவங்கிய நிலையில் யாமும் காக்கும் பணியினை ஏற்றுள்ளோம். இத்தருணம் முதல் ஏழுமலையானை துணையாகக் கொண்டு மகாவிஷ்ணுவாகிய யாம் மானுட தேகம் காக்கும் மருத்துவப் பணியினை ஏற்கின்றோம். அகத்தியர் அறியாத மருத்துவம் ஏதுமில்லை. எனினும் இத்தருணத்தில் கருணை மற்றும் காருண்ய வாயில்களை திறவு கொள்ளச் செய்திட அவர் ஆதி விளக்கினை உருவாக்கி பூலோகம் எங்கும் பிரதிஷ்டை புரிந்திடவும் தபோவனம் உருவாகிடவும் தனது ஆற்றல்களை பிரயோகம் புரிகின்றார். யுக எல்லையில் மானுட தேகமானது பொலிவிழந்து காணப்படும். அதன் பொருட்டே தேக தூய்மையினை வழங்கி உயிரினை ஒடுக்கிட உன்னத பணிகளை ஏற்றிட முனைகின்றோம். மருத்துவம் என்பது பல்வேறு நிலைகளில் மலரும். அன்பினை பகிர்வதும் மருத்துவமே. தியான நிலைகளுமே மருத்துவமே. பஞ்சபூதங்களும் மருத்துவமே. இயற்கை சூழல்களும் மருத்துவமே. எனினும் ஏற்புடைய மானுடர்களுக்கு அருளக்கூடிய திறனை அருளிடுவோம். ஏழுமலையானின் ஆசி பெற்ற அன்பு சீடர்கள் யாவரும் எமதாற்றல்களால் சீரமைக்கப்படுவர். இயற்கை மருத்துவம் என்பது முதன்மையாய் அன்பு சீடர்களுக்கே பகிரப்படும். பின்னர் சுயநலம் இன்றி செயல்புரிவோரை தேர்வுறுத்தி உன்னத மூலிகைகள் குறித்தும் அதனை உருவாக்கி ஏற்கும் விதம் குறித்தும் எடுத்துரைப்போம். காலச்சக்கரம் விரைந்து சுழன்றுவிட்ட காரணத்தினால் எண்ணற்ற மாற்றங்கள் உருவாகி உள்ளன. மானுடர்கள் அனைவரும் பஞ்ச தேகங்களைக் கொண்டுள்ளனர். சில மனிதர்களுக்கு நில தேகம் சீரமைக்கப்படல் வேண்டும். சிலருக்கோ நீர் தேகம் சேதமடைந்துள்ளது. பலருக்கும் வாயு தேகமே அதி சேதமடைந்துள்ளது. வெப்ப தேகமாகிய உயிரும் ஆகாய தேகமாகிய ஆன்மாவும் சீரமைக்கப்பட இயலாததாகும். ஏனெனில் அவை சீர்கேடு அடைவதில்லை. ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகிய யாம் நில, நீர் மற்றும் வாயு தேகங்கள் சீரடைய மருத்துவ நிலையினை ஏற்றிடுவோம். அனைவருக்கும் மருத்துவம் சார்ந்த குறிப்புகளை நல்கிட மாட்டோம். ஏழுமலையானின் ஆசி பெற்ற சுயநலமற்று பொதுநல சேவையை ஏற்று வாழ்கின்ற அன்பு சீடர்களுக்கே மருத்துவ முறைகள் போதிக்கப்படும். முதல் படிநிலை மருத்துவம் போதிக்கப்பட்ட பின்னர் ஒவ்வொருவரது தன்மையும் குணநலனும் சோதித்து அறியப்படும். ஏழுமலையானின் ஒளியிழை தொடர்பினை பெற்ற அன்பு சீடர்கள் மாத்திரமே சோதனைகளையும் ஏற்க இயலும். அன்பு எனும் வாயில் திறவு கொண்டிட உதவிய அன்பு ஆன்மாக்கள் யாவரும் தகுதி படைத்தவர்களே. எனினும் ஏழுமலையானின் ஆசி பெற்றவர்கள் மருத்துவ குண நலனை இயற்கையாகவே பெற்றிருப்பர்.
அனைவரும் இத்தருணத்தில் சத்தியம் உணர வேண்டும். மகா தெய்வங்கள் பூலோகத்தினை அடைந்து ஆற்றல்களை பொழிய காத்துள்ளனர். பலரும் மானுடர்களின் தேகத்தினில் குடிகொண்டும் செயல் புரிகின்றனர். அனைவரும் உணர்ந்திட சத்தியம் உரைக்கின்றோம். ஏழுமலையானின் ஒளியிழை தொடர்பினை பெற்றவர்கள் யாவருக்கும் முதல் நிலை சார்ந்த மருத்துவம் கற்பிக்கப்படும். தேர்வுறுவோர் யாவரும் மேல்நிலை மருத்துவக் கல்விகளை ஏற்பர். ஏழுமலையானின் ஒளி இழைதனைப் பெறாத ஏனையோர் யாவரும் மருத்துவம் சார்ந்த பணிக்கு உதவிட இயலும். சுயநலமின்றி பொதுநலம் நோக்கம் கொண்டு பயில்வதே முதன்மையான தேர்விற்கு வழிவகுக்கும். தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பவர்கள் உன்னதம் அடைவர். காலத்தின் சூழலில் உருவான உன்னத மாற்றங்களினால் அனைவரும் உணர்வு நிலைகளில் மேம்படல் வேண்டும். மருத்துவம் என்பது முதன்மையாக மனம் சார்ந்ததாகவே அமையும். மனம் செம்மையுற்றோரே ஏனையோரின் மனம் செம்மையுற உதவிட இயலும். சத்தியலோகத்தின் முதல் உணர்வு என்பது நம்பிக்கை என்பதாகும். சத்தியத்தின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். சத்தியமே இறைவன் ஆவார். சத்தியமே உயரிய மருத்துவ குணம் வாய்ந்த இறை ஒளி ஆகும். உன்னதமான காலம் துவங்கிய நிலையில் விரைந்து பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. மகா காலேஸ்வரரின் வருகையும் இயக்கமும் பூமியில் பல உன்னத மாற்றங்களை உருவாக்கிடும். பிரபஞ்ச ஆற்றல்கள் இப்பூமியினை வெகுவாய் ஆக்கிரமித்துள்ளன. உன்னத உயர் சக்திகள் ஒன்றிணைந்து இயங்குகின்றன. அனைவரும் தன்னிலை உணர்ந்து தத்துவத்தினை ஏற்று வாழ்ந்திடல் வேண்டும். காலமே காரணமாக உருமாறியுள்ளது. ஏழுமலையான் எம்முள் ஒடுங்கி பணியாற்றிட மகா காலேஸ்வரரின் இயக்கத்தின் மூலம் காருண்ய வாயிலும் விரைந்து திறவு கொள்ளும். அருளோடு இயங்கிட துறவு நிலையினை ஏற்க வேண்டும். தேவையற்ற உணர்வுகளையும் துறக்க வேண்டும். பொருட்கள், எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றில் தேவையற்றவற்றை நீக்கியே செயல்புரிய உடலும் உயிரும் பொலிவுறும்.
ஸ்ரீ பிரம்மதேவர் படைக்கும் தொழிலினை உன்னதமான சில சீடர்களுக்கு மாத்திரமே கற்பித்திடுவார். யாமும் ஏழுமலையானின் ஆற்றல் பெற்ற தெளிவான ஆன்மாக்களுக்கே மருத்துவம் வழங்கிடுவோம். இத்தருணத்தில் எமது முதன்மை இயக்கம் மலர்ந்தது என்றறிக. அனைவருக்குமான முதல் மருத்துவம் என்பது இறை நம்பிக்கை ஒன்றே. எனது தேகம் இறைவனின் அருளால் பொலிவோடு உள்ளது என்ற நம்பிக்கையை ஏற்றிடுங்கள். மனமானது விசாலமடைய வேண்டும் என்ற பிரார்த்தனைதனையும் ஏற்பது பலன் அளிக்கும். மனம் செம்மையடைய காத்து ரட்சித்திடுவோம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகிய ஏழுமலையானின் கருணை நிறைந்த ஆசிகள்.